நிகழும் மங்களகரமான சோபகிருது ஆண்டு இருபத்தி மூன்று புதன்கிழமை மாலை ஐந்து மணி இருபத்தி மூணு நிமிடத்திற்கு சனி பகவானானவர் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிரவேசிக்கிறார். இந்த சனி பெயர்ச்சியானது கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் அஷ்டமச்சனி ஆரம்பம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அர்த்தாட்டம சனி ஆரம்பம். மகர ராசி அன்பர்களுக்கு பாதச்சனி ஆரம்பம். கும்பராசி நேயர்களுக்கெல்லாம் ஜென்மச்சனி. மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் மீனராசிகளுக்கெல்லாம் இந்த வாட்டி ஏழரை சனி ஆரம்பம். இந்த ராசிக்காரர்கள்லாம் அவசியமாக பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். அனைவரும் பரிகாரத்தில் அனைத்து ராசிக்காரர்களுமே செய்யலாம். ஏன்னா மனிதனுடைய வாழ்வில் ஒரு ஐம்பது பெர்சன்ட் சனி பகவானுடைய ஆதிக்கம் தான். எந்த விதத்திலேயாவது சனி பகவான் ஏழரை சனி முப்பது வயசுக்குள்ள வர்றது, மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி. பொங்கு சனின்றது முப்பதுலேருந்து அறுபதுக்குள்ள வர்றது, அறுபதுலேருந்து தொண்ணூறுக்குள்ள வர்றது மரண சனி. இப்ப எல்லாருக்குமே இந்த சனி பகவானுடைய ஆதிக்கத்தினாலதான் நமக்கு எல்லாரும் நீண்ட ஆயுளோட இருக்கும். இந்த சனி பகவானை பிரார்த்தனை செய்து எல்லாரும் நீண்ட ஆயுளோட உலகத்தில் இருக்கவங்க எல்லாரும் இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம முரட்டாண்டி உலகிலேயே மிக உயரமான இருபத்தி ஏழு அடி விஸ்வரூப பஞ்சலோக மகாசனீஸ்வர பகவான் எதிர்த்தாப்புல எண்பது அடி உயர மகர கும்பத்தில் உலக மக்கள் அனைவரும் நன்மையாக இருக்க வேண்டும். உலகத்தில் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீமைகள் விலகி அவர் அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக எண்பது அடி உயர மகர கும்பத்தில் எட்டாயிரம் லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணூறு கிலோ எள்ளு கொண்டு எண்ணூறு மீட்டர் காடா துணியில் இந்த மகா மகர கும்ப தீபமானது ஏற்றப்படுகிறது. அதைத் தொடர்ந்து பன்னெண்டு அடி உயர சனி பகவானுக்கு நாற்பத்தெட்டு நாள் அவரவர்கள் பக்தர்கள் கையால் வேற எங்கும் யாராலையும் செய்யப்படாத ஒரு அரிதான பரிகாரம், பக்தர்கள் கையாலே நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து அந்த நல்லெண்ணெயை மேலே டேங்கில் ஏற்றி பன்னெண்டு அடி உயர சனி பகவான் தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரம், அதாவது நாற்பத்தெட்டு நாள் அவர் நல்லெண்ணெய் அபிஷேகத்தில் குளிர வைக்கணும். எண்ணெய் தான் சனி பகவானுக்கு. அந்த நல்லெண்ணெய்க்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் அவர். அந்த நல்லெண்ணெயில அவரை நாற்பத்தி நாலு நாட்கள் தொடர்ந்து இடைவிடாமல் தில தைலாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய மகா வைபவம் முதல் முறையாக நம்ம முரட்டாண்டி நவகிரக ஆலயத்தில் தான் ஆரம்பிச்சிருக்கோம். இதை காணக்கூடிய அன்பர்கள் நாற்பத்தெட்டு நாள்ல என்றைக்கு வேணாலும் வந்து அவர்கள் கையாலே தில தைலாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து சனி தோஷத்திலிருந்து விடுபடலாம். மேலும் வேறு எங்கும் காண முடியாத பெரிய கொப்பரை, எண்ணெய் கொப்பரையில எல்லாரும் கொண்டாந்து எண்ணெயை விட்டு காசை எடுத்து தலையை சுத்தி அந்த எண்ணெயில போட்டுட்டு உங்களுடைய முகம் சாமி முகத்தையும் பார்ப்பதற்கு சனிதோஷ நிவர்த்திகள் அனைத்தும் இந்த இடத்துல செய்கிறார். சனி பகவானுக்கு பிரியமான பூட்டு இரும்பு. ஏன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு உலோகங்கள் உண்டு. அதுல சனி பகவானுக்கு பிரியமான உலோகம் இரும்பு. அதை அவருக்கு நாம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவார். வேற இரும்பை நாம கொண்டாந்து கம்பியெல்லாம் கொண்டாந்து கொடுக்க முடியாது. அதனால இரும்புல செய்யப்பட்ட பூட்டை சனி பகவானை கிட்ட கொடுத்து அவர்கிட்ட பூட்டிட்டு அந்த பூட்டை பூட்டும் போது என்னுடைய கஷ்டங்கள் என்னோட வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பூட்டை கஷ்டத்தை வைத்து பூட்டிட்டு அவருக்கு அந்த இரும்பு பூட்டை சமர்ப்பணம் செய்து விட்டு சென்றோம் என்றால் கண்டிப்பாக இதை காணக்கூடிய அன்பர்களுடைய கஷ்டங்கள் தொடர்ந்து வராது. மனிதனுக்கு கஷ்டங்கள் தான் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இந்த தொடர் கஷ்டங்கள்ல இருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் இந்த கூட்டு பரிகாரம் செய்தீர்கள் என்றால் அவசியமாக மக்களுடைய குறைகள் அனைத்தும் கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாகும். அதோடு சனி பகவானுக்கு sanipeyarchi என்று மகாயாகம் செய்யப்பட்டு பரிகாரங்கள், இந்த பரிகாரம் செய்யக்கூடிய ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழுல வராரு சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி, விருச்சிக ராசிக்காரர்கள் அஷ்டம சனி, கடகராசிக்காரர்கள் கண்டகச்சனி சிம்ம ராசிக்காரர்கள், இந்த ஏழரை சனிக்காரர்கள், அதாவது மகரம் கும்பம் தனுசு மகரம் கும்பம் மீனம் நாலு ராசிக்காரர்கள் எல்லாரும் அனைவரும் வந்து இந்த பரிகாரம் செய்து சனி பகவானுடைய இந்த மகா sanipeyarchi மகா யாகத்தில் கலந்துண்டு அந்த எண்பது அடி உயர மகர கும்பத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி மகா மகர கும்ப தீபமானது ஏற்றப்பட உள்ளது. இந்த கும்ப தீபத்துக்கு எல்லாரும் வீட்டுக்கு ஒரு கிலோ எண்ணெய் கொண்டாந்து அதில் விட்டுட்டு எண்ணெயை முகத்தை பார்த்தோம்னா அந்த எண்ணெயை விட்டு பிரம்மாண்டமான தீபம் ஏற்றுறாங்க. அந்த தீப தரிசனம் செய்து சனி தோஷத்திலிருந்து விடுபடுவோம். நன்றி, வணக்கம்.